ஒரு கட்சி தலைவர் பேசிக்கிட்டு இருக்கும்போது பேருந்துல ஏறி போறவன் பக்கத்தில் இருக்கிற மரத்து மேலே ஏறி மரம் முறிஞ்சி அது ஒரு குழந்தை மேல விழுந்து அந்த குழந்தையினுடைய குடல் வெளியே வந்து சாகிற அளவுக்கு பண்றவன் தற்குறியா இல்லையா? எந்த கட்சி கூட்டத்திலையா ஜென்ரேட்டர் மேலே ஏறி பார்த்துருக்கோமா? எந்த கட்சி கூட்டத்திலையா மரத்து மேலே ஏறி பார்த்துருக்கோமா? எந்த கட்சி கூட்டத்திலையா கூரை மேலே ஏறி பார்த்துருக்கோமா? எந்த கட்சி கூட்டத்திலையாவது இப்படி செருப்புகள் கிடந்து பார்த்துருக்கோமா? எந்த கட்சி கூட்டத்திலேயாவது அந்த கட்சியின் துண்டு சாக்கடைக்குள்ள கிடந்து பார்த்துருக்கோமா? திமுக ஊழல் கட்சி, லஞ்சம் வாங்குகிற கட்சி, கரப்ஷன், கலெக்ஷன், கமிஷன், வாரிசு அரசியல், அடக்குமுறை, அநீதி, ஆத்துமணல் கொள்ள, கனிம வள கொள்ள, இயற்கை வள சுரண்டல் எல்லாம் பண்ற கட்சி. ஆனா அந்த கட்சி துண்டை அந்த கட்சியினுடைய தொண்டை கீழே போட மாட்டான். அதிமுக கட்சி திமுகவை போலவே எல்லா குற்றச்சாட்டையும் வைக்க முடியும். ஆனா அதிமுக கட்சியின் துண்டு கீழே கிடக்குமா? டிடிவி தினகரன் கட்சி துண்டை கூட அவன் கீழே போட மாட்டான். பாமக கட்சி துண்டை கீழே போடுவானா? பாஜக துண்டு கீழே போடுவாங்களா? பாஜக மேல ஓராயிரம் குற்றச்சாட்டை வைக்கலாம். ஆனா அந்த துண்டை அவன் உயிரா மதிப்பான். நாம் தமிழர் கட்சி துண்டை அவர்கள் போற்றி பாதுகாப்பாங்க. துண்டு என்பதும் கட்சியின் கொடி என்பதும் உணர்வுபூர்வமாக அறிவுபூர்வமாக அந்த இணைந்தது. வெறும் துண்டு கிடையாது, வெறும் கொடி கிடையாது. அது வந்து ஒரு ஒரு வரலாறு அப்படின்னு நினைப்பாங்க. அந்த நாம் தமிழர் கட்சியுடைய கொடியை வச்சு தான் குழந்தையே வாங்குவாங்க. இறக்கும் போது அந்த கொடியை என்ன போத்துன்னு நினைக்கக்கூடியவங்க. அந்த கொடிங்கிற சாதாரண கொடியில் கரிகால் சோழனும், ராஜேந்திர சோழனும், ராஜராஜ சோழனும், என் தலைவன் பிரபாகரன் தூக்கிய கொடின்னு சொல்லி உணர்வுபூர்வமாக நிற்பாங்க. அந்த கொடியை துண்டை கீழே போடுவாங்களா? அதுவும் அந்த புலி சின்னம் போட்ட, விவசாய சின்னம் பதித்த, சீமானுடைய புகைப்படம் போட்ட, தலைவர் படம் போட்ட துண்டை கீழே போடுவாங்களா? உயிரான துண்டை ஒருத்தன் கீழே போட்டால் அடிச்சு போடுவாங்க. கொடி கீழே கிடந்தா கட்சி கூட்டத்துக்கு வரக்கூடியவங்க வண்டியை நிப்பாட்டி அந்த கொடி எடுத்து நட்டிட்டு தான் வராங்க. காத்துல விழுந்தா கூட அவ்வளவு மதிப்பாங்க. அந்த மாதிரி தலைவர் படத்துக்கு முன்னாடி கால் மேல கால் போட்டு உட்கார்ந்ததுக்கு எனக்கு அவ்வளோ பேர் திட்டினாங்க. தலைவர் மேல கால் மேல கால் போட்டு உட்காராதீங்க, ஒரு புகைப்படத்துக்கு கூட உட்காரக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய உணர்வுபூர்வமானவர்கள். ஆனா கட்சி துண்டை தூக்கி சாக்கடையில போடுறான். கட்சி துண்டை தூக்கி கண்ணா பண்ண ஒரு கூட்டம் முடியுது கரூர்ல, கூட்டம் முடியுது திருச்சியில, கூட்டம் முடியுது திருவாரூர்ல, நாகப்பட்டினத்துல, பெரம்பலூர்ல, அரியலூர்ல 1000 துண்டுகள் புறக்கினாங்க. அவ்வளவுதான் அந்த துண்டின் மீதும் அந்த கட்சியின் கொடியின் மீதும் கொடுக்கிற மதிப்பு. இவன் பேர் என்ன? தற்குறியா இல்லையா? அப்படி அவரை நான் தற்கூரினே சொல்லலை, சொல்லாமலே கேள்விக்குறின்னு சொல்றதுக்கு கீழ இருந்து கத்துறான், கீழ இருந்து கூச்சலிடுறான் அப்படின்னு அர்த்தம். வாதத்தில் தோற்பவன் அவதூற கையில் எடுப்பான். பேசும்போது டிஸ்டர்ப் பண்ணணும்.